ஆறுமுகம், நேத்துக்கு மேடையில பேசுறனே, அத பத்தி பேப்பர்ல போட்டிருக்கானா?
இத போட்டிருக்கு.
என்ன போட்டிருக்கான் படி?
ஒரு மாசமா ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசி அறுக்கிறாருன்னு போட்டிருக்கு.
யோ, பேப்பரை படிக்காத அமுக்கு. என்ன அது?
என்னங்க இது அனாதை குழந்தை போல இருக்கு.
படுத்து கிடந்தா நமக்கு என்னய்யா, வாயா போலாம்.
ஏங்க அனாதை குழந்தை ஆதரிப்போம் ஆதரிப்போம்னு மேடைக்கு மேல பேசுறீங்க.
நான் மேடையில பேசுறது மேடையோட சரி, வாழ்க்கையில கிடையாது. நீ வா போலாம்.
இருங்க, உங்களுக்கு தான் குழந்தையே இல்லை, இனிமே பிறக்க போறதும் கிடையாது.
எதுக்கு? ஆமா, முடிவே பண்ணிட்டியா?
உங்க இத பத்தி எனக்கு தெரியாதுங்களா?
பத்தியா?
இந்த குழந்தை எடுத்து வளர்த்தா நீங்க செஞ்ச பாவமெல்லாம் போயிடும்.
நீ சொல்றதும் கரெக்டியா? எனக்கு வாரிசு இல்லைன்னு சொல்றவங்க வாயை அடைச்சிருவேன். மலடுன்னு எனக்கு இருக்கிற பேரும் போயிரும். இல்ல கிரடு வா.
பார்த்தா பெரிய எடுத்து குழந்தை மாதிரி தெரியுது.
ரொம்ப வெயிட்டா இருக்கு, சாப்பிட்டு வந்து மயக்கமா படுத்துட்டு போடுறது. நான் பெத்ததுன்னு எல்லார்கிட்டையும் சொல்லு.
ஐயா,
ப்ரோக்ராம்ல படி.
7 மணிக்கு கொடி ஏத்துறீங்க, உடனே இறக்குறீங்க.
என்னய்யா சொல்ற?
ஐயோ, அந்த வட்டத்துல ஒருத்தன் செத்துட்டான்.
ஏத்தும் போதே செத்துறானா?
இல்லைங்க, முன்னாலேயே செத்துட்டான்.
என்னய்யா அது? சரி, அடுத்த ப்ரோக்ராம்.
8 மணிக்கு குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுக்குறீங்க, உடனே தட்டி பறிக்கிறீங்க.
கொடுத்த உடனே தட்டி பறிக்கிறேனா?
இல்லைங்க, தேர்தல் பிரச்சாரத்துக்காக தட்டி வைக்கிறீங்க.
ஆஹா, அதை ஒழுங்கா சொல்லக்கூடாதாக்கும். அடுத்த ப்ரோக்ராம்.
11 மணிக்கு ஒரு சமூக சேவகியோட சேலைய திறக்கிறீங்க.
ஏழையை திறக்கிறானா?
ஆமா, சிலை சிலை எழுத்து பிழை.
யோ, இதான் tamil மொழி தெரியாதவன்லாம் வேண்டாம்னு சொல்றது. அடுத்த ப்ரோக்ராம்.
1 மணிக்கு கக்கூஸ் திறக்கிறீங்க, உடனே சாப்பிடுறீங்க.
திறந்த உடனே திங்கிறனா? என்னய்யா
வீட்டுக்கு போய் சாப்பிடுறீங்க.
அதை ஒழுங்கா சொல்றது?
சைட்ல எழுதிட்டேன்.
சைட்ல எழுதுறீங்களோ? அடுத்த ப்ரோக்ராம். இதுல உட்காருங்க.
இருக்கட்டும்.
என்னய்யா?
ஒரு பொண்ணு.
அப்படியா?
பொண்ணு வந்திருக்கு.
கூப்பிடு.
வாமா வாமா.
அதுக்குள்ளயும் பேரை தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க செக்ரட்டரி ஆச்சு.
பேசிக்கிட்டு தானே இருந்த?
ஆமாங்க, பேசிட்டு இருந்தேன்.
வணக்கம் சார்.
வணக்கம். கல்யாணம் ஆயிருச்சா?
இன்னும் இல்ல சார்.
இப்படி உட்காரு.
பரவாயில்ல சார், நிக்கிறேன்.
போயிஸ்டம், நீ நெல்லு. என்ன விஷயம்?
ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
வேலை தானே, முடிச்சிருவோம். என்ன வேலை?
இந்தாங்க sir application copy.
Application coffee. ஓ, என்னம்மா ஒண்ணுமே எழுதல?
கண்ணாடி போடலீங்க.
எல்லாம் எழுதியிருக்க, ஃபுல்லா படிச்சு பார்த்தேன். என்ன department?
Agriculture department.
Agriculture department. I know agriculture department. You take your okay.
Okay sir.
சரி, செக்ரட்டரி, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா என்ன?
என்னங்க செங்கல் வச்சு வீடு கட்டுறது.
சூழ.
ஆமா, விவசாயங்க.
எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா தெரியாதான்னு டெஸ்ட் பண்ண. இது கூட தெரியாம நான் சேர்மனா இருக்கேன். இதே மாதிரிதான் 1947ல இது வந்து
ஐயோ, ஆரம்பிச்சிட்டீங்களா?
எப்படி
அப்பா, ஒரு அப்பாவி பொண்ணை ஏமாத்துறது தப்பு இல்லையா?
மீனா, முதல்ல நான் சாதாரண ஆளா தான் இருந்தேன். என்னைக்கு உன்னை நான் எடுத்து வளர்த்தனோ அன்னையில இருந்து எனக்கு லட்ச லட்சமா கொட்டுது. ஆனா எப்படி கொட்டுதுங்கிறது மட்டும் யாரும் கண்டுக்காதீங்க.
நீங்க இப்படி எல்லாம் பேசுறதுனாலதான் என் வயித்துல ஒரு புழு பூச்சே இல்லாம போச்சு.
வகுத்துல புழு பூச்சி இருந்தா வியாதின்னு அர்த்தம்.
நான் பிள்ளைய சொன்னேன்.
இனிமேல நமக்கு புள்ள போகுது.
முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார்.
வள்ளுவர் வாக்கு எதுக்கெல்லாம் பயன்படுது பாரு. இதே மாதிரிதான் 1947ல பஞ்சாப்ல
அப்பா
வாங்கப்பா, மாடிக்கு போலாம்.
சாப்பிட வாங்களேன்.
சாப்பிட வாங்கன்னு சொன்ன உடனே ஞாபகம் வருது. 1947 பஞ்சாப்ல.
பேசாம போங்க.
வணக்கம் வணக்கம்.
யாரு இந்த கும்படை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது, என்கிட்ட தான் பார்த்திருப்பீங்க.
அடட புண்ணிய கோடி, வாங்க வாங்க உட்காருங்க. என்ன விஷயம்?
செக்ரட்டரி,
இன்னும் 2 நாள் ஐயாவோட பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது, அதுக்காக உங்களை கூப்பிட்டு போலான்னு வந்தோம்.
பொண்ணுக்கு பிறந்த நாளா? 2-3 மாசத்துக்கு முன்னதானே கொண்டாடதான் நினப்பு. இன்விடேஷன் கூட பார்த்தேனே.
வக்கீல் சார், மாசம் மாசம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா? அவ்வளவு ஏன், 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எலெக்ஷன் வரணும். இடையிடையே கவர்மெண்ட் கலந்து மாசம் மாசம் எலெக்ஷன் வர்றது இல்லையா? ஜனங்க ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு கையெல்லாம் கரும்புள்ளி ஆகி போச்சு.
ஆமா, என்ன சம்பந்தம் எல்லாம் பேசுறீங்க?
நான் அரசியல்வாதி, அப்படித்தான் பேசணும்.
அதுதான் ஊரறிஞ்ச விஷயமாச்சே. நான் அவசியம் வந்துடுறேன்.
இதே மாதிரிதான் 1947ல.
புண்ணிய கொடி, நான் அவசியம் பர்த்டேக்கு வந்துடுறேன்.
செக்ரட்டரி, இந்தாங்க.
இன்விடேஷனா? Very good.
ரொம்ப நன்றி.
இன்விடேஷன
சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக 10 அடிச்சேன், பல பேர்கிட்ட காட்ட வேண்டாமா?
அதுவும் சரிதான்.
வக்கீல் சார், அன்பளிப்பா குத்து வழக்கெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க.
ஏன்?
அத இன்னொரு இடத்துல கேட்டிருக்கிறோம், அவங்களும் கொண்டு வரதா சொல்லிட்டாங்க. இல்ல,
இந்த மாதிரி ஆளுங்களை கூட வச்சிருந்தா எனக்கு எப்படி டெபாசிட் கிடைக்கும்?
புண்ணியகொடி, உங்க பொண்ணோட பர்த்டேக்கு நான் அவசியம் வந்துடுறேன்.
புரியுது, போங்கன்னு சொல்றீங்க. வர்றேன். வக்கீல் சார், வெள்ளி பன்னீர் சொம்பு
உங்க வீட்டுல இல்ல, அதையே நான் பிரசன்டேஷனா கொண்டு வந்துடுறேன்.
அடாடாடாடா, இவர் வக்கீல் சொன்ன உடனே கப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாரு, கற்பூர மாதிரி.
அந்த வாசனை எல்லாம் நமக்கு எங்கெங்க தெரிய போகுது?
அம்மா தாயே,
இந்தாப்பா 10 பைசா, பாக்கி 9 பைசா கொடு.
பாக்கி 9 பைசாவா? இந்த 50 பைசா இத நீ வச்சு பொழைச்சுக்க.
Thanks பா.
அதையும் வாங்கிட்டு போயிட்டான். பேண்ட் போட்டு பிச்சை எடுக்கிறான் போல் இருக்கு. ஐயோ, இவர் கொடுப்பாரு. யாரு
இவன் தெரியுதா உனக்கு?
இவனுங்க பார்த்த ஞாபகம் இருக்கே.
இவன் பழைய அரசியல்வாதி. ஊரையெல்லாம் கொள்ளையடிச்சு இவன் சாப்பிட்டான். இப்ப இவனே நடுரோட்டுக்கு வந்துட்டான்.
இவனுக்கெல்லாம் வேணும்.
எப்படி இவன் நிலைமை?
அரசியல்வாதியா? தேர்தலுக்கு நான் ஓட்டே போட்டதில்ல. இவன் என்ன மாதிரியே இருக்கானே. நீ கூட எல்லாட்டுமே இருக்கிறேப்பா. என் அப்பா ஏதாவது தப்பு பண்ணிட்டாரா? எங்க அப்பா மேலே எனக்கு அதே சந்தேகம் தான்ப்பா. இவனை கூட்டிக்கிட்டு போய் யூஸ் பண்ணிட வேண்டியதுதான். உனக்கு எல்லா வசதியும் செஞ்சு தர்றேன், என் கூட வந்துடுறியா? 10 வீட்டு சோறு 5 வீட்டு குழம்பு கொடுப்பியா? கவலையே படாத. வா. அப்ப சரி வர்றேன். வா. எப்படி இந்த வீட பாத்தியா? சும்மா என்ன நைனா இம்மா பெரிய வீட்டுக்குள்ள எதுக்கு நைட்டாந்த சொல்லு நைனா. நைனா நைனான்னு கூப்பிடாத, பாக்குறவங்க என்ன தப்பா நினைப்பாங்க. நான் சொல்றத கேளு. இனிமே நீ தெரு தெருவா பிச்சை எடுக்க வேண்டிய அவசியமே இல்ல. 3 வேளை சோறு போடுறேன், மாசம் 1000 ரூபாய் சம்பளம் தர்றேன், ஏசி ரூம்ல தங்கிக்க. 1000 தான் இருந்தாலும் 5 விட்டு சோற ஒன்னா கலக்கி குடிச்சிட்டு அப்படியே கூவாத்து பக்கம் படுத்தா என்ன ஜோரா தூக்கம் வரும். நாத்தம் முடிச்ச உங்களை திருத்தவே முடியாது. ஆமா, இன்னத்துக்கு நீ எனக்கு சோறு போடுற பணம் தர்ற? இந்த பாரு, நான் ஒரு அரசியல்வாதி, இத நீ சொல்ல வேண்டாம், உன் துண்டுல இருந்தே தெரியுது. உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, நாங்க துண்ட தரையில போட்டுக்கிட்டு பணம் கேட்கிறோம், நீங்க தோல்ல போட்டுக்கிட்டு பணம் கேக்குறீங்க. நீ ஏற்கனவே அரசியல்வாதியா இருந்து பிச்சைக்காரன் ஆயிட்டியா? இவ்வளவு விவரமா பேசுற? இந்த பாரு, எனக்கு மாசா மாசம் பாராட்டு விழா, பொன்னாட, பண முடிப்பெல்லாம் கொடுப்பாங்க, அத நான் போய் வாங்கிக்குவேன். இப்ப என்ன பண்ணணுங்கிற உண்ணாவிரதம், ஸ்ட்ரைக்கு, போராட்டம், அடிதடிக்கெல்லாம் எனக்கு பதிலா நீ கலந்துக்கணும். அப்பதான் ஜனங்க என் மேல அனுதாபப்படுவாங்க. நல்லா இருக்குப்பா கதை. அடி வாங்குறது நாங்க, கொள்ளையடிக்கிறதா நீங்களா? அதுக்கு தானே கண்ணா இவ்வளவு சம்பளம் தர்றேன். சும்மா பெரிய வேலைக்கு இந்த சம்பளம் பத்தாது, கொஞ்சம் போனஸ் போட்டு கொடுப்பா. வேலையில சேர்ந்த உடனே போனஸ் கேட்டுருவீங்களே, உங்களை திருத்தவே முடியாது. சரிப்பா, நான் இப்படியே படுத்துக்கிறேன். அந்திரி, முதல்ல குளிச்சுட்டு என் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு, அதை போட்டுக்கிட்டு லட்சணமா வந்து சேரு. என்னது குளிச்சுட்டா? வந்த உடனே எனக்கு பிடிக்காத வேலையை சொல்றிய. சொன்னா கேளுக்கண்ணா. அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன், நீயும் நானும் உருவத்துல ஒத்துமையா இருக்கிறது வெளியே மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியக்கூடாது. என்ன போடா கண்ணா. ஐயா, எப்படியோ என்ன மாதிரியே ஒரு ஆள் கிடைச்சிட்டான். இனிமே எனக்கு கவலையே இல்ல. போராட்டம் உண்ணாவிரதம்னா அவனை அனுப்பிச்சு வச்சிருவேன். ஐயோ,
என்னங்க என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
என்ன ஆச்சா? யார் நீ?
எப்பவும் தண்ணி போடத்தான் தடுமாறுவீங்க, தண்ணியில விழுந்தும் தடுமாறுறீங்களே. நான் தான் உங்க சம்சாரம். உட்காருங்க,
ஓ, இதுதான் அந்த சேர்மன் சம்சாரம் போல் இருக்கு.
பேசாம உட்காருங்க, நான் சோப்பிட்டு விடுறேன்.
உங்க முதுகுல 3 மச்சம் இருந்துச்சு, 2 மச்சம் தான் இருக்கு, ஒரு மச்சத்தை காணோம்.
வெயில்ல உதிர்ந்துருச்சு.
நீ விளையாடுங்களா? வெயில இலைதான் உதிரும், மச்சம் கூடவா உதிரும்?
இந்த வருஷத்துல இருந்து மச்சமும் உதிருதே.
சரி சரி, சீக்கிரமா குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட வாங்க.
எனக்கு டிஃபன் வேண்டாம். 10 விட்டு சோறும் 5 விட்டு குழம்பும் எடுத்து வையே, ஒரு அமத்து அமத்துறேன்.
10 வெட்டு சோறு 5 வெட்டு குழம்பா? என்ன என்ன சொல்றீங்க?
ஒரு கேலிதான்.
ரொம்ப குறும்பு தான் போங்க.
ஐ, பிச்சைக்காரனுக்கு நேரம் உச்சத்துல இருக்கு. யார கேட்டியா போராட்டத்துல நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னேன்? ஜெயிலு, உண்ணாவிரதம், அடிதடின்னு கலந்துகிட்டா தான் ஜனங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கும்.
என்னங்க இது, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் நீங்க கலந்துக்கிறதா?
இனிமே கலந்துக்குவேன். ஏன்னா அவன் இருக்கானே.
எவன்
உன்ன சொல்லலையா? யோ, தேவையில்லாம சட்டசபையில பேசுற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, போய்கிட்டே இரு.
ஒரே குழப்பமா இருக்கே.
அரசியல்வாதி கிட்ட வேலை பாக்குறீல்ல, அப்படித்தான் இருக்கும். போப்ப
என்னங்க, முதல்ல டிஃபன் சாப்பிட வாங்க.
குளிச்சுட்டு வந்துடுறேன்.
எத்தனை வாட்டி குளிப்பீங்க? இப்பதானே குளிச்சீங்க,
இப்பதான் குளிச்சனா? எப்பன்னு நினைவில்லையே.
மறந்துட்டீங்களா? என்னங்க, உங்களுக்கு உடம்பு தேய்ச்சி விடும்போது 3 மச்சம் இருந்துச்சே, ஒரு மச்சத்தை காணமேன்னு கேட்டேன். காத்துல உதிர்ந்து போச்சுன்னு சொன்னீங்களே, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
பையன் பாத்ரூமுக்குள்ளேயே பூந்துட்டானே. முதுகு மட்டும் தானே தேய்ச்சி விட்டேன்.
வாங்க, உடம்பெல்லாம் தொடச்சு விட்டனே,
அப்புறம் நல்ல வேலை நான் தப்பிச்சேன். நீ முன்னாலே போய்கிட்டு நான் பின்னால வர்றேன்.
சீக்கிரமா வந்துருங்க.
சரி, மாட்டிக்கிட்டோமே. இப்பதான் மச்சம் உதிர்ந்துச்சுன்னா இப்படியே விட்டு வச்சா நம்ம மானமே உதிர்ந்துரும். நம்ம தொழிலே பாத்திரம் இருக்கலாம்.
நமது தலைவர் புண்ணியகோடி அவர்கள் தொழிலாளர் பிரச்சனைக்காக தொடர்ந்து 24 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து உலக சாதனை புரிந்திருக்கிறார்.
சேர்மன் வேஷம் போட்டு பட்னியா கிடக்க வேண்டியதா போச்சு.
வேற வேலையே இல்ல. வீட்டுல நல்லா தின்ன வேண்டியது, இங்க வந்து உண்ணாவிரதம் இருக்காங்களாம்.
அன்னாரின் சேவை பாராட்டி அஞ்சலி செலுத்துவதற்காக,
என்னது அஞ்சலியா? என்னய்யா அஞ்சலி, பத்மினி, ராகினின்னு பழைய நடிகைலாம் சொல்லிக்கிட்டு புது நடிகையா சொல்லுங்கய்யா. அம்பிகா, nallini, ரேவதின்னு அப்படி ஒரு போடு போடுங்க ஐயா.
மன்னிக்கவும், அன்னாரின் சேவையை பாராட்டி உண்ணாவிரதத்தை முடித்து வைப்பதற்காக வக்கீல் ரகுபதி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
உட்காரு உட்காரு.
அமைதி, அமைதி, அமைதி. இப்பொழுது வக்கீல் ரகுபதி அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
என்னை பத்தி கொஞ்சம் நல்லா பேசுங்க.
பெரியோர்களே, நண்பர் புண்ணியகோடி அவர்கள் ஒரு நல்ல விஷயத்திற்காக ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த லட்சியம் நிறைவேறவில்லை. ஆகையால் அவர் குறைந்தது 100 நாளாவது உண்ணாவிரதம் இருக்க வேண்டும்.
100 நாளா? ஏங்க 100 நாள்னா 6 மாசம் ஆச்சே.
3 மாசம்.
இந்த வருஷம் அதை அப்படி மாத்திட்டாங்களா? ஏங்க உண்ணாவிரதத்தை முடிச்சு வைக்க கூப்பிட்டனா இல்ல என் கதையவே முடிச்சு வைக்க கூப்பிட்டனா?
நண்பர் உண்ணாவிரதம் இருந்தது போதும். இன்னைக்கு ஏதாவது பழரசத்தை கொடுத்து முடிச்சிட சொல்லுங்க.
நீங்க நல்லா இருப்பீங்க மாணிக்கண்ண.
குடிக்கிறீங்களா?
பிராந்தியா விஸ்கியா?
பழரசையா?
பழக்கத்துல சொல்லிட்டேன். என்னது மஞ்சள் கலரா இருக்கு? ஜிஞ்சரா? ஊறுகா இருக்கு.
நீங்க உண்ணாவிரதம் இருக்கீங்க.